அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில ரிஷபம் ராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த ரிஷபம் ராசியை பொறுத்தவரையிலும் நீண்ட நாள் போராட்டங்கள், நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிய போகுது. வேலை விஷயமா இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்க போகுது. அதாவது சனி பகவானை பொறுத்தவரையிலும் ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி ஆகிட்டார். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பதினொன்னாம் பாவகத்துல ராசியாதிபதி சுக்கிரன் வக்கரமாய் நிற்கிறாரு ஏப்ரல் பதிமூணு வரலும். அதே போல புதன் நீசம், சூரியன், ராகு, இப்படி கூட்டு கிரக சேர்க்கை. இந்த கூட்டு கிரக சேர்க்கை பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கிறது நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதுதான். இந்த உபஜயஸ்தானத்துல எத்தனை கிரகம் இருந்தாலே அது ஒரு யோகத்தை செய்யும். அந்த வகையில தேடி வரும் நல்ல செய்தி என்றே சொல்லலாம். ஏதாவது ஒரு செய்தி உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதுவும் குறிப்பா மாதத்தோட இறுதியில அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏப்ரல் பதிமூணு வரலும் சுக்கிரன் வக்கரமா இருக்கிறதுனால கைக்கு கிடைக்கிறது வாய்க்கு கிடைக்கலன்ற மாதிரி சில விஷயங்கள் தட்டி போனாலும் சற்று பொறுமையா இருங்க. கண்டிப்பா மாதத்தோட இறுதியில குறிப்பா வேலை விஷயமா நல்ல செய்தி வரும். சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம், அல்லது அந்த செய்தி வரலாம். சில பேருக்கு ஊதிய உயர்வு வரலாம், அல்லது ஊதிய உயர்வுக்கான செய்தி வரலாம். இப்படி நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பொருளாதார ரீதியாக பணம் எப்படி இருக்கும் அப்படின்னா வருமானம் நல்லாவே இருக்கும், கூடுதலாகவே கிடைக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு லாபங்கள் வரும். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். நீங்க நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் எண்ணங்கள் இதெல்லாம் சாதிக்கக்கூடிய காலகட்டம். சாதிக்கிறதுக்கான முதல் விதை ஊனக்கூடிய காலகட்டம். இத்தனை நாளா வந்து பண பிரச்சனைனால கடன் வாங்கி ஓட்டியிருப்பீங்க. கடனுடைய அழுத்தங்கள் இருக்கும். இந்த கடனை தீர்க்கறதுக்கான காலகட்டம் இது. உங்களுக்கு வரக்கூடிய பணம் லாபங்களால, வருவாயால க கடனை வந்து அடைச்சு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் இனி வரும் காலத்துல. அது இந்த மாதத்தின் தொடக்க புள்ளியாக இது இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையில குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னா அது மட்டும்தான் கொஞ்சம் சிக்கலா இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் மூணாம் பாவகத்தில் இருந்து நீசம் பெற்று இருக்கிறாரு. மாதத்தோட இறுதியில நீச பங்கமும் ஆகுவாரு. ஆனாலும் இங்க நீசம் பெற்று இருக்கிற செவ்வாயால வாழ்க்கை துணை ஒரு வகையில சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அல்லது வாழ்க்கை துணை ஒரு வகையில வருத்தங்கள் இருக்கதான் செய்யும். அல்லது வாழ்க்கை துணைவருக்கே உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். அதே போல குரு பகவானை பொறுத்தவரை ராசியிலே இருக்கிறாரு. மிருகசிரீசம் நட்சத்திரத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை இருக்கிறாரு. அந்த வகையில மிருகசிரீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நலத்துல தொந்தரவு பிரச்சனைகள் வந்து போகும். உடல்நலம் விஷயத்துல கவனமா இருங்க. இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அலைச்சல்கள் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் ஏதால ஒரு ஆறு மாசமா உடல்நல பாதிப்பு, ஒரு மன அழுத்தம், டென்ஷனோட இருந்துறீங்க இல்லையா? அந்த உடல்நல பாதிப்பு, மன அழுத்தம், டென்ஷன் இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு இல்லை. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை விஷயமா நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். வாழ்க்கை துணைவருடன் சற்று கருத்து வேறுபாடுகளா வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்துதான் போகணும். இல்லைன்னா கொஞ்சம் சச்சரவுகள் இருக்கும், சற்று பிரிந்திருக்கக்கூடிய நிலைமை கூட வரும். அதே போல உடல்நல விஷயத்துல நீங்களுமே கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ராசியில குரு இருக்கிறார். உங்க நட்சத்திரத்தை விட்டு விலகிட்டாரு, இருந்தாலும் ராசியில குரு இருக்கிறார். அந்த வகையில சொல்றேன். கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் உடல்நல பாதிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடன், வேலை விஷயமா இருக்கக்கூடிய நெருக்கடி, அதே போல திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள். குறிப்பா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான் மேரேஜ் லைஃப்ல நிறையவே பிரச்சனை. இந்த ரிஷபராசியை சொல்லணும்னாக்க கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம கருத்து வேறுபாடோடு இருக்கிறது, பிரிந்து இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு கடந்த காலத்துல இருந்திருக்கும். இந்த மாசத்துல கூட கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் சரியா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து சப்போர்ட் இல்லாம தான் இருக்கும். சில பேருக்குலாம் சொல்றேன் நானு. சில பேருக்கு சப்போஸ் தசாபுக்தி நல்லா நடக்குது, ரெண்டு பேருக்குமே நல்ல பொருத்தம் இருக்குன்னா பிரச்சனை கிடையாது, நார்மலா லைஃப் போயிடும். அப்படி இல்லாதவங்களுக்கு சில மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடு, சற்று பிரிந்து இருக்கிறது, தாம்பத்திய வாழ்க்கையில கேப், அதாவது சரியா கிடைக்காம இருக்கிறது, இப்படிதான் இருக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆனா கடனை தீப்பீங்க, உடல்நலத்துல பெருசா தொந்தரவு கிடையாது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும். அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், புதிதாக முயற்சி பண்றவங்களுக்கு. இது வந்து மிருகசிரீசத்துக்கும் பொருந்தும். இந்த மிருகசிரீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, தற்காலிகமாக பிரிந்திருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். நிறைய முயற்சி செஞ்சோம், அந்த முயற்சிகள்லாம் தடையா இருக்கிற மாதிரிதான் இருக்கும் இந்த செவ்வாய் நீசம் பெற்று இருக்கிறதுனால. அதே போல ஆனா மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரிந்திருக்கீங்க, வாழ்க்கை துணைவரை இழந்திருக்கீங்க அப்படின்னாக்க மறுமணத்திற்காக முயற்சி பண்ணீங்கன்னா மறுமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஏன்னா பதினொன்னாம் பாவகத்துல இந்த கூட்டு கிரக சேர்க்கை, நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் பதினொன்னாம் பாவகத்துல இருக்கு. மாதத்தோட முதல் பதினஞ்சு நாள் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்துக்கு வந்துரும். சூரியன் ராசிக்கு பன்னெண்டுல வந்தாலையும் கொஞ்சம் தூக்கம் இல்லாம வேலை பார்க்கறது, கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். வேலைக்கே போகலனா கூட ஒரு மன அழுத்தம் இருக்கும். அதே போல தனிமையா இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். தாம்பத்திய சுகம் அந்த இடத்துல கெடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இடைவெளி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும் சூரியன் பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்தாலையும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சில பேருக்கெல்லாம் வீடு வாகனம் வகையில செலவுகள் வரும். வீடு மாற்றம் செய்யலாம், அல்லது சில பேருக்கு வந்து வாகனம் வகையில மாற்றக்கூடிய சூழ்நிலை அல்லது ரிப்பேர் ஆகிறது போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வாகனம், வீடு. அதே போல இதை சுப விரயமா நீங்க மாத்தலாம். அதாவது சில பேர் வந்து பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்கினீங்கன்னா அது வந்து சுப விரயம் தான்.
அதே போல மாதத்தோட இறுதியில சொல்றேன் நான் இது. அதே போல பாத்தீங்கன்னாக்க வீடு கூட பாத்தீங்கன்னாக்க ஒண்ணு வாங்குறீங்க அல்லது ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு பிளாட் வாங்குறீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு சுப விரயமா போயிடும். மேலும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணக்கூடிய காலகட்டம் தான். அந்த வகையில நீங்க செலவு பண்றது நல்லது. அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய தொழில் திட்டங்கள் யோசிப்பீங்க, புதிதாக தொடங்கலாம், ஒரு கமிஷனுக்காவது ஒரு பார்ட் டைம் பிசினஸ் ஆவது பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் நீண்ட நாளா இருக்கும். ஏன்னா பத்துல சனி இருக்கும் போதே உங்களுக்கு சொந்தமா ஏதாவது செய்யலாம் அப்படின்ற எண்ணங்கள் வந்திருக்கும். சில பேர் ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுல வருமானமும் பார்த்திருப்பீங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அல்லது ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் பண்றதுக்கு ஒரு வழியை தேடி இருப்பீங்க கடந்த காலத்துல. சில பேருக்கு அதுல ஃபெயிலியர் ஆகி கடன் ஆயிருக்கும். சில பேருக்கெல்லாம் அதுல பெருசா வருமானம் வராம இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கூட ஏற்கனவே அந்த அடிஷனலா ஆரம்பிச்ச அந்த தொழில்ல நஷ்டம் இருக்குன்னா அது நஷ்டம் நீங்கும், லாபம் வரும். சில பேர் இன்னும் ஆரம்பிக்கல அப்படின்னா கமிஷன் ஓரியன்டா நீங்க ஆரம்பிக்கலாம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பெருசா பண்ணாம உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு எந்த வகையான தொழில் சிறப்பா இருக்கும்னு பார்த்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் வரும். குருவோட வீட்டுல சனி பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே குருவை போல செயல்படக்கூடியதாகவும் சனி இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வந்து பணம் வந்து சுப விரயங்கள் ஏற்படும். அந்த வகையில எடுத்துக்கலாம். பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் இடத்தை பார்க்கும். ஐந்தாம் இடத்துல கேது. அப்ப பிள்ளைகள் வகையிலையும் மன வருத்தங்கள் வரும். வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலைகள் ஒரு பக்கம்னாக பிள்ளைகளாலேயும் ஒரு சில கவலைகள் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். சூரியன், சனி, புதன் எல்லா கிரகமும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகத்தை பாக்குது. ஆனா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, நீங்க கவலைப்பட தேவையில்ல. பிள்ளைங்களுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க அல்லது பிள்ளைகள் பத்தி கொஞ்சம் சில கவலைகள் வரும். நீங்க இப்ப திருமணம் பாக்குறீங்க, வரன் பாக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் செட் ஆகும். அதே போல சுப நிகழ்ச்சிகள் உங்க இல்லத்தில் நடைபெறும். பிள்ளைகளுக்கு படிப்பு கட்டணம் கட்டுறது அல்லது அவங்களுக்கு எதிர்பார்த்த கோர்ஸ், ஹையர் கோர்ஸ் கிடைக்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இரண்டாம் பாவாதிபதியாக வரக்கூடிய புதன் பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கிறது, லாபங்கள் வரும். வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர்கள் அல்லது ஒரு ட்ரெயினரா இருக்கீங்க, டீச்சிங் பண்றீங்க, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பண்றீங்க, ஒரு கடை வச்சிருக்கீங்க, அது அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், காமர்ஸ் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, நிர்வாகத்தில் இருப்பவர்கள், அதே போல ரியல் எஸ்டேட், மண் மனை தொடர்பான தொழில், விவசாயம் சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்க, மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருமானங்கள் கூடுதலாகவே இருக்கும். மேலும் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடுறீங்கன்னா புதிய வாய்ப்புகளும் வரும். உங்க புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. அதே போல லாபங்களும் வரும். இந்த ராகு பகவான் பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க நல்லதுதான். சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். எதையும் பிரம்மாண்டமா திங்க் பண்ணக்கூடியவர்கள்லாம் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையிலும். அதாவது எதையுமே சாதாரணமா இருக்கக்கூடாது, மத்தவங்களுக்கு உதவக்கூடிய அளவுக்கு நாம ஒரு பெரிய ஓனரா வளர்ந்து காட்டணும், பெருசா இருக்கணும், பெருசா சிந்திக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்படி பெரிதாக சிந்திச்சு பெரிதாக பிரம்மாண்டமா வெற்றி அடையக்கூடியவர்களோ ரிஷபராசியை பொறுத்தவரையிலும். இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒருத்தருக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னா அந்த உதவியின் மூலம் சில துன்பங்களும் அவங்களுக்கு அடையிறாங்க. ஆனாலும் அந்த உதவி செய்யற குணத்தை என்னைக்குமே அவங்க மாத்திக்கிறது இல்லை. அதே போல அட்லீஸ்ட் பணம் காசு கொடுத்து உதவி பண்ணலாம் கூட ஒரு நல்ல கைடன்ஸ் ஆவது பண்ணுவாங்க. அப்படி கைடன்ஸ் பண்ணி அதை கேட்டு நடந்தவங்க கூட வாழ்க்கையில இம்ப்ரூவ் ஆயிருப்பாங்க. அதே போல நாலு பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்மளால நன்மை அடையணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் ரிஷபராசி நண்பர்கள். அந்த வகையில இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பான உங்க ஏரியாவில, உங்க சமுதாயத்துல, அல்லது நீங்க ஒர்க் பண்ற இடத்துல நீங்க வந்து மதிக்கத்தக்கவராக இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு புகழும் பெருமையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல மேரேஜ் லைஃபை பத்தி சொல்லணும்னு முக்கியமா இந்த பதினொன்றாம் பாவகம் என்பது மறுமணத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த வகையில வந்து திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கக்கூடியவர்கள், கடந்த காலங்களில் வழக்குகளில் பாதிக்கப்பட்டு திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கு மறுமணம் ஏற்படும். மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா திருமண முயற்சி, இப்போ இன்னும் கல்யாணம் ஆகல, நீண்ட கால போராட்டமாக இருக்கு அப்படின்னா அந்த திருமண முயற்சி மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும். அதாவது முதல் திருமணத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா அது வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் முயற்சி செய்யுங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை குறிப்பா தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருங்க. இம்பார்ட்டன்ஸ் வந்து தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. அதுவும் மாதத்தோட பிற்பகுதியில ஏதாவது ஒரு வகையில வந்து உங்களுடைய வயதுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடந்து ஒரு நல்ல செய்தி நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிக அதிகம். அதாவது நீங்க வந்து வேலை கிடைக்கல, வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். அல்லது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கிற, இப்ப தேர்வு எழுதுற, தேர்வுல நல்ல மதிப்பெண் வருமா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. திடீர்னு அதிர்ஷ்டங்கள் கைகூடும். கடுமையா உழைச்சிங்க இல்லையா, ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, ஒரு எம்ப்ளாயா இருந்தீங்க, ஓனர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல உழைச்சதுக்கு ஏற்ற ஊதியம் வரலன்ற ஒரு பக்கம் கவலையோடையே கடந்த ஐந்து ஆண்டு காலமாக போயிருக்கோம். அந்த கவலைகள் வந்து தீரும் இனி வரும் காலகட்டத்துல. படிப்படியாக இதெல்லாம் தீரும். இந்த ஏப்ரல் மாசமே எல்லாம் அப்படியே தலைகளா புரண்டுடும்னு நான் சொல்ல மாட்டேன். அதே போல இந்த ஏப்ரல் மாசத்துலயும் சில பேர்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய தசாபுக்தியும் செக் பண்ணீங்க. அதாவது ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குதுன்னாக்க, ஆனா ஒரு பத்து பர்சன்ட் பேர் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னாக்க அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியும் ஒரு காரணமா இருக்கும். ஆறு எட்டாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு சில கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் உங்க ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து பார்த்து அதற்கு உரிய இறை வழிபாட்டையும் வாழ்க்கை நடைமுறைகளையும் நீங்க மாத்திக்கும் போது உங்களுக்கும் மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் நான் முக்கியமா சொல்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க முக்கியமா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு தலைவர் வந்து சூரியன் தான். சூரிய நமஸ்காரம் பண்றீங்கன்னா சூரிய காயத்ரி மந்திரம் சொல்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க டெய்லியே. அது எல்லா காலகட்டத்திலையும் பண்ணலாம், நல்லது. அடுத்தது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஸ்ரீரங்கம் அருகாமையில இருக்கிறவங்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மதுரை அருகாமையில இருக்கிறவங்க திருமோங்கூர்ல இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் சேர்ந்த காட்சியளிக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு சன்னதி இருக்கு. அங்க போயிட்டு ஒரு அபிஷேகம் அர்ச்சனை ஒண்ணு செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். அல்லது உங்க இல்லத்திலேயே கூட படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதர் போட்டோவையும் சக்கரத்தாழ்வார் போட்டோவையும் வச்சு வழிபாடு செய்யறதெல்லாம் கூட உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த இறை வழிபாட்டாலையும் சில நன்மைகள் நடக்கும். அந்த வகையில இறை வழிபாடையும் ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.